ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா c.lakuvanar அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து old book new book எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த டாபிக் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம c.lakuvanar அவங்கள பற்றி பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்தது தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவங்கள பற்றி பார்த்துருவோம், சரிங்களா? இது முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிறது திருக்குறள் மரநூல்கள் மட்டும்தான். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஓல்டு சிறப்பு தமிழில் இருக்க ஒரு லெசன் மட்டும்தான். ஆனால் கவர்மெண்ட் மெட்டீரியலில் இவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நான் எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸும் கொடுத்துறேன், ஓகேங்களா? ஆனால் இது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, ஏன்னா நியூ சிலபஸில் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இவரை பற்றின ஒரே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த தடவை வேறு எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாப்பிக்குள்ளே போவோமா? ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். ரெண்டாவது நான் எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன். அடுத்தது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க லெசன் பார்த்துடலாம், ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் லட்சுமணன். இவருடைய காலம் 10/3/1910 3/9/1973. இந்த ஆண்டில் தான் இவர் பிறந்திருக்காரு, இந்த ஆண்டு இறந்திருக்காரு. அடுத்தது ஊர் வாய்மைமேடு, திருப்புறை தூண்டி, தஞ்சாவூரில் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து இவங்களுடைய பெற்றோர் சிங்காரவேலு தேவர், இவங்களுடைய அம்மா ரத்தினம் அம்மாள். இவங்களுடைய நூல்கள் எழிலரசி மாணவராற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் கொத்து, அடுத்தது அமைச்சர் யார், எல்லோரும் இந்நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் கண்ட இல்லறம், வள்ளுவர் வகுத்த அரசியல், பழந்தமிழர், தொல்காப்பியம் ஆராய்ச்சி. தொல்காப்பியன் அப்படின்னு அழைக்கப்படுறவரும் இவர் தான், ஓகேங்களா? தொல்காப்பியம் ஆராய்ச்சி விளக்கம், தொல்காப்பியன் உரை, இதெல்லாமே இவர் தான் எழுதியிருப்பார். அடுத்தது இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கர்மவீரர் காமராஜர், அதாவது கர்மவீரர் காமராஜருடைய வரலாறு நூல் ஒன்று எழுதியிருப்பார் இவர். அடுத்தது இங்கே ஆங்கில நூல்கள் எழுதியிருப்பார். A brief study of Tamil words, the making of Tamil grammar, என் வாழ்க்கை போர். இது வந்து இவருடைய தன் வரலாறு நூல். இது வந்து நம்ம சேனலில் நிறைய தடவை வீடியோஸில் போட்டிருக்கோம், யாரோடைய தன் வரலாறு நூல் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஏன்னா அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறனால தான் எல்லாரை பற்றியுமே கொஷின் கேட்டிருக்காங்க, உவேசாவுடையது. அதனால் இவருடைய வாழ்க்கை நூல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் ஒரு கொஷின் நூல் கேட்டிருக்காங்க, தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும். அது வந்து இந்த இங்கிலீஷ் நூலோட டிரான்ஸ்லேஷனா அப்படின்னு தெரியல, பட் ஆனால் இவருடைய நூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம், தனியாக ஒரு நூலாகவே நம்ம அதை பார்த்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது இவருடைய சிறப்புகளாக என்ன கொடுத்துருக்காங்க, 1936 தமிழ் வித்துவான் பட்டம் பெற்றார். 1962 பாதுகாப்பு கழகம் தொடங்கினார், ஓகேங்களா? இவர் வந்து தமிழ் பாதுகாப்பு கழகம்னு ஒரு அமைப்பு தொடங்கியிருப்பார். இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸும் அதுக்கப்புறம் இவருக்கான என்னென்ன இதழ்கள் உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறதையும் நான் தனியாக அவுட் சோர்ஸில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அது ஒரு தடவை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, லாஸ்ட்டாக இருக்கும். லட்சுமணன் என்ற பெயரை lakuvanar என மாற்றியவர் சாமி சிதம்பரனார். இவருடைய ஸ்கூல் டீச்சர் தான் வந்துட்டு அது மாற்றிருப்பாங்க. POL MOL MA பட்டம் பெற்றவர் c.lakuvanar. 1936 முதல் 1944 வரை பல்வேறு உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை தமிழாசிரியராக பணிபுரிந்திருப்பார், ஓகேங்களா? 1936 வித்துவான் பட்டம், அதுக்கப்புறமேட்டு வித்துவான் பட்டம் வாங்கின அதுக்கப்புறமேட்டு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. அதே மாதிரி 1944 வந்துட்டு சங்க இலக்கியம் அப்படிங்கிற இதில் ஆரம்பிச்சிருப்பார். இது வந்து நடுவில் வர இயர் அப்படிங்கிறனால சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். 1945 டு 1965 வரை தேத்தி இந்து கல்லூரி, விருதை செந்தில் குமார நாடார் கல்லூரி, மதுரை தியாகராசர் கல்லூரி ஆகியவற்றில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியிருக்கார். 3 கல்லூரிகள் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க. 1962 தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கியவர் c.lakuvanar. எந்த வருஷம்? 1962. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1965 இந்திய எதிர்ப்பில் கலந்து கொண்டு கைதாயிருப்பார். இதுதான் வந்துட்டு அவர் முதல் சிறை போயிருப்பார். அதே ஆண்டுக்கு அப்புறம் வந்துட்டு அவர் ஒரு கன்னியாகுமரி டு சென்னை வரைக்கும் தமிழுக்காக ஒரு நடைப்பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பார். அதுக்காகவும் ரெண்டாவது முறையாக கைது செய்யப்பட்டிருப்பார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா?
1967 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் 1967 to 1968 கல்லூரி தலைமை பேராசிரியராக இருந்திருப்பார். அந்த ஆண்டில் யார் வந்திருப்பாங்க? அண்ணாதுரை அவர்கள் தான் வந்திருப்பார். ஏன்னா 1969 அந்த டைமில் கூட நம்மளோட தமிழ்நாடு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அடுத்தது 1968 to 70 Osmania பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருப்பார். அடுத்து தொல்காப்பியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் c.lakuvanar. இவர் வந்துட்டு அண்ணாதுரை பாராட்டியிருப்பார். நம்மளோட அண்ணா அவரை பாராட்டியிருப்பார். தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததுக்காக இவரை பாராட்டியிருப்பார். தொல்காப்பியர் எனும் புனைப்பெயர் கொண்டவர் c.lakuvanar. தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். அது குறித்து ஆங்கிலத்தின் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர் c.lakuvanar. ஓகேங்களா, இது நல்லா பார்த்துக்கோங்க. பழந்தமிழ், தமிழ் லாங்குவேஜ், தொல்காப்பியம் வித் கிரிட்டிக்கல் ஸ்டடீஸ், வள்ளுவர் கண்ட அரசியல், திருக்குறள் எளிய உரை போன்றவற்றை இவர் இயற்றியுள்ளார். ஓகேங்களா, நூல்கள் இங்கே கொடுத்திருக்க நூல்கள். அடுத்தது விருதுநகர், நாகர்கோவில் கல்லூரிகளிலும் பின்னர் மாநில கல்லூரி உஸ்மானியா பல்கலைக்கழகத்திலும் பைந்தமிழ் பணியாற்றியுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தந்தை பெரியாருடன் இணைந்து பகுத்தறிவு பணியும் ஜாதி ஒழிப்பு தொண்டும் ஆற்றியவர். ஓகேங்களா, c.lakuvanar. இது கூட கொஸ்டின்ஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியாரோட பணியாற்றி இருப்பார், அண்ணா இவரை பாராட்டி இருப்பார். அடுத்தது எக்ஸ்ட்ரா நான் கலெக்ட் பண்ண பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துருவோமா? 1944 to 47 சங்க இலக்கியம் அப்படிங்கிற வார இதில் நடத்தியிருக்காரு. ஓகேங்களா, சங்க இலக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மேலே கொடுத்துருக்க பாயிண்ட் வந்து அறிஞர் அண்ணா இவரை பாராட்டியிருப்பார்ல, அது நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இவர் நடத்திய இதழ்கள் இன்னும் கொஞ்சம் இருக்குது. வந்து ஷார்ட் பீரியடாக தான் நடத்தியிருப்பார், ரொம்ப நாள் நடத்தாமல் கொஞ்சம் கொஞ்ச நாள் அந்தந்த ஊரில் நடத்தியிருப்பார். மாதமிருத முறை அப்படிங்கிறத வந்துட்டு விருதுநகரில் நடத்தியிருப்பார். திராவிட கூட்டரசு அப்படிங்கிறத தஞ்சாவூரில், குறள் நெறி அதை வந்துட்டு மதுரையில். இதில் வந்துட்டு வள்ளுவர் நெறியை பரப்பறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இதுதான் குறள் நெறி. ஓகேங்களா, நம்ம தவத்திரு குன்றக்குடி அடிகளார் படிக்கும் போது நம்ம திருக்குறளை வச்சு நம்ம படிப்போம். அதனால் இதையும் அதையும் குழப்பிக்க வேணாம். அது வந்து குறள் நெறி கூட்டம் மாநாடு நடத்தியிருப்பார். இவர் வந்துட்டு குறள் நெறி அப்படிங்கிற இதெல்லாம் நடத்தியிருக்காரு, மதுரையில் நடத்தியிருக்காரு. ஓகேங்களா, அடுத்தது திராவிடன் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஆங்கில இதழ் குறள் நெறி அதே தலைப்பில் இங்கிலீஷில், ஓகேங்களா, ஆங்கில இதழையும் நடத்தியிருப்பார். இதையும் நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது தமிழ் பாதுகாப்பு கழகம், இதோட செயலாளராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா இளங்குமரனார், ரா இளங்குமரனார் இருந்திருப்பார். இவர் பாதுகாப்பு கழகம் தொடங்கினாங்க 1962 அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது இந்த கழகத்தோட திட்டம் அப்படி என்னவா இருந்துச்சு அப்படின்னா தமிழில் பேசுங்க, தமிழில் எழுதுங்க, தமிழில் பெயரிடுங்க, தமிழில் பயிலுங்க அப்படிங்கிறத நாலு சொல்ல தான் வந்துட்டு அவங்க குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. சரிங்களா, இவருடைய மாணவர்கள் இது வந்துட்டு நம்ம 2-3 இம்பார்ட்டன்டான மட்டும் பார்த்துக்கலாம். மு. கருணாநிதி அவர்கள், இன்குலாப், நா. காமரசன். ஓகேங்களா, அடுத்தது நம்ம இவர் ரெண்டாவது தடவை சிறை போயிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்ல, அதுதான் இது. கன்னியாகுமரி டு சென்னை வந்து தமிழ் உரிமை பெருநடை, தமிழ் உரிமைக்காக ஒரு பெருநடை போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்துட்டு நடந்துக்காக இவர் சிறை போயிருப்பார் ரெண்டாவது தடவையா. அடுத்தது இவருடைய சிறப்பு பெயர்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்துட்டு நம்ம இவரை பற்றின சிறப்பு பெயர்கள் கேட்டாலும் நமக்கு எழுதுறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை வேற யாராவது கொடுத்து அதில் பொருந்தாததை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருந்தா அப்படின்னாலும் நம்ம மற்றவங்களை பற்றி தெரிஞ்சிருந்தா தான் அதை எழுத முடியும். ஸோ இது எல்லா பெயருமே நம்ம பார்த்துப்போம். முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தாளை தலைவன், தமிழ் மானம் காத்தவர் வந்து தேவநாய பாவாணர், இவர் தமிழ் காத்த தானை தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கணச் செம்மல், தமிழ் அரிமா, தமிழ் போராளி, 20ஆம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இரண்டாம் நக்கீரர், பெரும் பேராசிரியர், தன்மான தமிழ் மறவர், இந்திய எதிர்ப்பு படைத்தளபதி, செந்தமிழ் படையின் மானச்செம்மல். ஓகேங்களா, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கிளியராக பார்த்துக்கோங்க.
அடுத்தது இவரை பாராட்டின ஒரு வரிகள் பார்ப்போமா. பேராசிரியர் lakuvanar ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம் அப்படின்னு முனைவர் கி. வேங்கட சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இவருடைய நூல்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொஞ்சம் நூல்கள் பார்த்தோமா, அது இல்லாமல் கொஞ்சம் நூல்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தமிழ் லாங்குவேஜ் அப்படிங்கிற நூல் 1959, the making of Tamil grammar, அடுத்தது brief study of Tamil, Tolkappiyam in English with critical studies. இதில் 3 நூல்கள் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தா தான் ஒன்று மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அடுத்தது தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும், இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின், இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், தொல்காப்பிய ஆராய்ச்சி, பழந்தமிழ், கரும வீரர் காமராசர், தொல்காப்பிய விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், மாமூவனார் காதற் காட்சிகள், அம்மூவனார் அவரை பற்றின ஒரு ஆராய்ச்சி நூல், துரத்தப்பட்டேன் அப்படிங்கிற செய்யுள் நூல். ஓகேங்களா? 1952. எழிலரசி அல்லது காதலின் வெற்றி. ஓகேங்களா? எழிலரசி அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்களா, இங்கே வந்துட்டு அல்லது காதலின் வெற்றி அப்படிங்கிற ஃபுல் நூல். ஓகேங்களா? இந்த 4 நூல் லாஸ்ட்டாக பார்த்த 4 நூல் நம்ம புதுசாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. மீதி இருக்க நூலில் ஒரு 2-3 நூல் மட்டும் கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸில் இருந்துச்சா. இதோட எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ண பாயிண்ட்ஸ் முடிஞ்சு ஒரே ஒரு லெசன் மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க, அதையும் பார்த்துடலாம். இதுதான் அந்த ஓல்டு புக்கில் இருக்க லெசன், உரைநடை லெசன், தமிழ் மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு முனைவர் c.lakuvanar எழுதினதை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் தமிழ் மொழியோட வளர்ச்சியும் நம்மளோட தமிழ் அறிஞர்கள் என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழோட மறுமலர்ச்சி கருத்துக்களும், அதுக்கப்புறமேட்டு திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் ஒரு தடவை லைஃப்பில் படிச்சிடணும் அப்படிங்கிறத அவர் கொடுத்துருப்பாரு. சாகரத்துக்குள்ளே இது ஒரு தடவை படிச்சிடணும், படிக்க வேண்டிய நூல் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக சொல்லியிருப்பார். இந்த லெசனை நான் வந்து pdf உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இந்த லெசனை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துருங்க ஒரு தடவை. அதுக்கப்புறம் இதில் என்ன ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அங்கே பார்த்த கண்டென்ட் தான் இருக்கும். இதில் வந்துட்டு இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அறிஞர் அண்ணா பாராட்டியது இருக்கும். அதுக்கப்புறம் 2 நூல் மட்டும் இவருடைய ஆசிரியர் குறிப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசனோட கொஷின் ஆன்சர்ஸையும் பார்த்துக்கோங்க. அதுவுமே நம்ம சிலபஸ் வைஸ் டாபிக் ரிலேட்டடாக இருக்கும்.